சட்டவாக்க கட்டமைப்புகள் பலப்படுத்தப்பட வேண்டும். சர்வதேச சிறுவர் பாதுகாப்பு மாநாட்டில் இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் வலியுறுத்து என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. சிறுவர்களுக்கான நீதியில் நேர்மையும் சமத்துவமும் பிரதிபலிக்க வேண்டும் என்றும் சட்டவாக்க கட்டமைப்புகள் மறுசீரமைக்கப்பட்டு பலப்படுத்தப்பட வேண்டும் எனவும் இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் கார்மன் மெரோனோ வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கையில் இடம்பெறுகின்ற சிறுவர்களுக்கு எதிரான அனைத்து வகையான வன்முறைகளையும் எதிர்த்து போராடுவதற்கு தேவையான அழுத்தங்களை வழங்கும் நோக்கில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது. எனவே அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டுகிறார். சர்வதேச சிறுவர் பாதுகாப்பு மாநாடு கடந்த 20ஆம் தேதி ஆரம்பமாகி இன்று வரை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இம்மாநாட்டின் ஆரம்ப நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேலும் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். சட்டவாக்க கட்டமைப்புகளை பலப்படுத்தி சிறுவர்களுடன் கடமையாற்றும் நிறுவனங்கள் மற்றும் தொழில் வல்லுநர்களின் ஆற்றலை மேம்படுத்தி சிறுவர்நேய நீதித்துறை மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு தமது ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்திருக்கின்றார். அத்தோடு சிறுவர்களுக்கான நீதியியல் நேர்மையும் சமத்துவமும் பிரதிபலிக்க வேண்டும். அவர்களின் வயது மற்றும் பால்நிலை தேவைகளை கருத்தில் கொண்டு அவர்களை பராமரிப்பதோடு அவர்களின் கண்ணியமும் எதிர்கால வளர்ச்சியும் பாதுகாக்கப்படுவதை உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் இங்கு சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.